வட்டுவாகல் பாலம் புனரமைப்பு பணிகள் துரித கதியில் நடைபெறவுள்ளது.
போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், விமானத்துறை மற்றும் கடல் கப்பல் துறை அமைச்சர் தோழர் பிமல் ரத்நாயக்கவுடன் இந்த வட்டுவாகல் பாலத்தின் ஆரம்பகட்ட வேலைகளை ஆரம்பிப்பதற்கான பூர்வாங்க நடவடிக்கையை மேற்கொள்ளும் பொருட்டு இன்றைய தினம் பார்வையிட வந்துள்ளோம். அந்த வகையிலே இந்த பாலத்தை அமைப்பதற்கான வரைபடம் உட்பட அனைத்து விடயங்களும் முடிவடைந்து இருக்கின்றன. அந்த வகையிலே எதிர்வரும் ஜூன் மாதம் அளவிலே இதற்கான டெண்டர்கள் கோல் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதன் பிற்பாடு ஆகஸ்ட் மாதம் அளவிலே இந்த கட்டுமான பணிகளை ஆரம்பிப்பதற்கு எதிர்பார்த்திருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் 2006ஆம் ஆண்டு இறுதி பகுதிக்குள்ளே இந்த வேலை திட்டத்தை முழுவதுமாக முடித்து வைப்பதற்கு நாங்கள் தீர்மானித்து 2026ஆம் ஆண்டு இறுதி பகுதியில் முடிவடைவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இந்த பாலமானது இதனுடைய மாதிரி படமானது பல்வேறு தோற்ற அமைப்புகளுடன் உருவாக்கப்பட இருக்கின்றது. அதாவது பாலம் மட்டுமல்ல, இதனால் அகலமான பாதையாக நாங்கள் இதை மேற்கொள்ள இருக்கின்றோம். தற்பொழுது இருக்கின்ற இந்த பாதுகாப்பற்ற ஆபத்தான பாலத்தின் ஊடாக ஒரு வழி பாதை மட்டுமே பிரயாணம் செய்யக்கூடியதாக இருக்கும். நாங்கள் பாலம் அமைத்ததன் பின்பு இரண்டு வாகனங்கள் ஒரே தடவையில் பிரயாணம் செய்யக்கூடிய அகன்ற பாதையாகும். அதே நேரத்திலே கலைநயம் படைத்த கலாச்சார விழுமியங்களை உள்ளடக்கக்கூடிய பல்வேறுபட்ட விடயங்களை இதிலே நாங்கள் உள்ளடக்க இருக்கின்றோம். இதிலே பொழுதுபோக்கு அம்சங்களை மேற்கொள்ளக்கூடிய வகையிலான மாதிரி இடங்களும் உருவாக்கப்பட இருக்கின்றன இந்த பாலத்திலே. அது மட்டுமில்லாமல் கடற்தொழிலை மையமாக வைத்து ஈடுபடுகின்ற மீனவர்களுக்கு தங்களுடைய உற்பத்தி பொருட்களை இங்கு பாலத்துக்கு அண்மையிலே வைத்து விற்பனை செய்து கொள்ளக்கூடிய வசதி வாய்ப்புகளை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய அரசாங்கமானது ஒரு நீண்ட கால திட்டமாக இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தை ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றுவதற்குரிய ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். எதிர்வரும் காலங்களிலே வர இருக்கின்ற 5 வருட காலத்துக்குள்ளே தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்திலே சாலை மற்றும் கொக்குழாய் பாலத்தையும் பூர்த்தி செய்வதற்குரிய திட்டங்கள் எங்களிடம் இருக்கின்றன. அதற்கான நடவடிக்கைகளையும் ஆரம்பித்திருக்கின்றோம். படிப்படியாக இந்த 5 வருட இடைவெளிக்குள்ளே இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தை பிரதான இலங்கையிலே பிரதான ஒரு சுற்றுலா மையமாக மாற்றுவது எங்களது பிரதான நோக்கமாக இருக்கின்றது. இதனூடாக இந்த பிரதேச மக்களினுடைய வருவாயை அதிகரித்து இந்த பிரதேச சபைகள் மாநகர சபையை அதிக வருவாயை அதிகரிப்பதோடு உட்கட்டமைப்பு வசதிகளை அந்த வருமானத்தினூடாக செய்யக்கூடியதாக இருக்கும். வெறுமனே அரசாங்கத்தில் தங்கி இருக்காமல் இந்த பகுதியில் உள்ள வளங்களை, இந்த பகுதியில் கிடைக்கக்கூடிய வருமானங்களை பயன்படுத்தி இந்த முல்லைத்தீவு மாவட்ட உட்கட்டமைப்பு வசதிகளை நாங்கள் பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலான திட்டங்களை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் நாங்கள் இராணுவத்திடம் காணப்படுகின்ற அல்லது விமானப்படை அல்லது கடற்படையிடம் காணப்படுகின்ற அந்த நிலங்களை விடுவிக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே கேப்பாப்புலவு பிரதேசத்தில் அமைந்துள்ள அந்த இராணுவ முகாமை உரிய அந்த காணியை அரசாங்கம் விடுவிக்கிறதுக்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. எங்களுடைய அரசாங்கத்தை பொறுத்தவரை இன மத மொழி பேதமற்ற ஒரு ஆட்சி இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த முல்லைத்தீவு மாவட்டம் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு மிகவும் பாதிப்படைந்த நிலையிலே மக்கள் பொருளாதாரத்தை இழந்து மிகவும் பின்தங்கிய நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த மக்களுக்கான அனைத்து விதமான அபிவிருத்தி திட்டங்களையும் எங்களுடைய அரசாங்கத்தின் காலப்பகுதியிலே நிச்சயமாக நிறைவேற்றி வருவோம், நிறைவேற்றுவோம் என்ற உறுதிமொழியை இங்கே ஒரு குறிப்பிடுவதோடு, ஏனைய மக்களிடம் காணப்படுகின்ற காணி பிரச்சனை, குறிப்பாக எல்லை கற்கள் இடுகின்ற அந்த பிரச்சனையை நாங்கள் தீர்த்து வைப்பதற்கு காணி அமைச்சருடன் பூர்வாங்க நடவடிக்கை பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டுள்ளோம். கடந்த வாரம் காணி அமைச்சர் வருகை தந்திருந்தார். அந்த வகையிலே அவர் நேரடியாக இங்குள்ள மக்களுடைய வாழ்வியல் பிரச்சனைகளை கண்டிருக்கின்றார். அந்த வகையிலே மக்களுக்கு சாதகமான வகையிலான நடவடிக்கைகள் நிச்சயமாக தேசிய மக்கள் சக்தியின் ஊடாக இடம்பெறும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அனைத்து இனங்களையும், முக்கியமாக வடபகுதியை பொறுத்தவரையிலே கடந்த காலங்களிலே பொருத்தமான அபிவிருத்தி திட்டங்களோ பொருளாதார நடவடிக்கைகளோ கடந்த கால அரசாங்கங்கள் மேற்கொள்ளவில்லை. ஆனால் தேசிய மக்கள் சக்தி நிச்சயமாக இந்த 5 வருடத்திலே பலவிதமான பாரிய மாற்றங்களை இந்த வடபகுதியிலே மேற்கொள்ள இருக்கின்றது. அதற்கு முதலாவது உதாரணமாக இந்த வட்டுவாகல் பால அமைப்பை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று இவ்விடத்திலே கூறிக்கொள்கின்றேன்.
நான் மாகாண பணிப்பாளர் பேசுகிறேன், தமிழ் பேசுகிறேன். இந்த பாலமானது 300 மீட்டர் நீளமான ஒரு பாலமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அமைக்கப்பட இப்போ ப்ரொப்போஸ் பண்ணி டிசைன் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பாலத்தின் முழு அகலம், அந்த ரோட்டின் அகலம் வந்து 13.6 மீட்டராக இருக்கும். அதில் சைக்கிள் லேன் ஒன்று ஒரு 1.5 மீட்டருக்கு ஒரு சைக்கிள் லேனும், அதோடு சேர்த்து மக்கள் நடந்து போகிற ஏற்ற மாதிரி ரேஸ் ஃபுட் வாக், ஒரு ஃபுட் வாக் கொண்டும் அதில் 1.5 மீட்டருக்கு போடப்பட்டு மொத்தமாக வந்து நின்று 13.6 மீட்டர் அகலத்தில் இந்த பாலம் அமைக்கப்பட போகுது. இந்த பாலத்தில் மேலே உயரமானது வந்து நின்று கீழே போட்டுகள் அந்த மீன்பிடி காரியங்களுக்கு ஏற்ற மாதிரி படகுகள் போகக்கூடிய அளவில் அந்த உயரமாக இந்த பாலமானது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஒவ்வொரு பியருக்கும் மத்தியில் இடையில வியூ பாயிண்ட் ஒன்று அமைக்கப்படும். மேலே ரூஃப் எல்லாம் போட்டு வியூ பாயிண்ட் நடக்குது. வாராக்கள் வந்துட்டு அதில் இருந்து பார்த்து இதில் ரசித்து கொண்டு போகக்கூடிய மாதிரி ஒரு அழகான ஒரு வியூவில் இந்த பாலம் அமைக்கப்பட இருக்கிறது. பாலமானது நேரடியாக வந்து இந்த இடத்துல க்ராஸ் பண்ணி அங்கே போகக்கூடிய முதல்ல ஆரம்பத்தில் வந்து ஒரு 100 மீட்டர் அந்த பாலத்தை விட்டு மற்ற பக்கமாக, அது அந்த கோயில் பக்கமாக அது ஃபில் பண்ணப்பட்டு அதுக்கு பிறகு தான் பாலம் வந்து 300 மீட்டர் தான் அந்த பாலம் அமைக்கப்பட்டது. இஞ்சால பக்கமும் ஃபில் பண்ணப்படும். அதனால் பெரிய பிரச்சனைகள் ஒன்றும் வராத மாதிரி இந்த பாலம் வந்துட்டு முழுமையான ஒரு பாலமாக அமைக்கப்பட்டது. அநேகமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அந்த பாலம் தொடங்கப்பட்டு அநேகமாக இந்த 2027 ஆரம்ப காலத்தில் இந்த பாலம் நிறைவடைகிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறு இருக்குது. நான் இந்த நேரத்தை ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இந்த பாலம் கட்டுறதுக்கு எடுக்கப்பட்ட முயற்சிகள் எத்தனை வருடங்கள் எடுக்கப்பட்ட முயற்சி, எங்களோட வீதி அபிவிருத்தி அதிகார சபையில் எடுக்கப்பட்ட முயற்சி எல்லாம் ஃபெயிலாக போய் நாங்கள் செய்ய முடியாத நிலைப்பாட்டில் போயில்லை. இப்போ இப்படி ஒரு நல்ல ஒரு பாதை திறந்து இந்த பாதை செய்ய வேண்டி வந்தது வந்து இந்த மக்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம். இந்த பால கட்டுமானங்கள் திட்டமிட்டபடி அந்த 27ஆம் ஆண்டு ஆரம்ப காலத்துக்கு முதல் முடிக்கப்படும் என்பதை நான் உறுதியாக சொல்லி அந்த கட்டுமான பணிகளும் மிக குவாலிட்டியான விதத்தில் நடைபெறும் என்பதையும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
சப்தகன்னிமார் ஆலயத்தினுடைய தலைவர். அந்த ரீதியில் இந்த பாலம் புதிதாக அமைக்கப்பட்டு இது வந்து மக்களுக்கு இந்த பாதையால் பிரயாணம் செய்யக்கூடிய மாதிரி எங்களுடைய ஆலயத்தினுடைய பாரம்பரியமான அந்த அதில் இருக்கிற கோயிலை கூட நாங்கள் விட்டு தரலாம், உடனடியாக இந்த பாலத்தை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி எமது கிராமத்தில் உள்ள ஆலயம் சார்பாக எமது கிராமத்தில் உள்ள மக்களிடம் நாங்கள் கூறிக்கொண்டு அதை அன்றைக்கே வந்து இந்த பாலத்தை பார்க்கும்போது அதில் நான் வந்து உடனடியாக ஆகினான். அது எந்த பிரச்சனையும் இல்லை. இதுக்கு நாங்கள் எங்களுடைய ஆலயமோ எங்களுடைய மக்களோ இதுக்கு தடை இல்லை. உண்மையாக வேலை இப்படி ஒரு பாலத்தை புதிதாக அமைக்கிற எத்தனையோ வருட வருடமாக இந்த பாலம் கட்டுற பிரச்சனை வந்து நீடிச்சு கொண்டு போனது. இந்த இனியாவது இப்போ வந்திருக்கிற புதிய எங்களுடைய ஜனாதிபதியினுடைய நல்ல எண்ண கருத்தோடு இந்த பாலம் புதிதாக வாரதை முற்றுமுழுதாக எதுக்கும் நாங்கள் எங்களுடைய கிராமம் சார்பாகவோ எங்களுடைய ஆலயத்தின் சார்பாகவோ உங்களுக்கு பூரண ஒத்துழைப்புகளை தந்து இந்த பாலத்தை புதிதாக அமைக்கிறதுக்கு நாங்கள் எந்த விதத்திலையும் இடையூறு தரமாட்டோம் என்பதை உங்களுக்கு உறுதிமொழியாக அளிக்கிறோம்.